ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பொங்கல் இல்லையா? ஸோ பொங்கலுக்கு சாமியெல்லாம் கும்பிட்டு எப்படியும் ஈவினிங் ஃப்ரீயாக தானே இருப்போம். அதால் நம்ம எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீச்சுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எப்போவுமே காலையில் மதியம் அப்படி தான் நம்ம பீச்சுக்கெலாம் கிளம்புவோம். ஆனால் ஈவினிங் டைம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கிளம்பணும். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா அந்த கிளைமேட்டுக்கும் அந்த பீச்சில் இருக்கிறதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் இந்த பொங்கலுக்கு எங்கே போனீங்க, எப்படி போச்சு பொங்கல் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள்.
நீங்களே கேட்டிருப்பீங்க அந்த அலை சவுண்டு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து காலையில் மதியம் அந்த மாதிரி டைமில் தான் போகணும். ஆனால் பட் எனக்கு ஈவினிங் டைம் போனதால் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஏன் பார்த்தீங்கன்னா அந்த அலை சவுண்டு, அது மட்டும் இல்லாமல் சில்லுன்னு இருந்துச்சு. ஒரு கிளைமேட்டே சூப்பராக இருந்துச்சு. அதால் தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் டைம் அந்த மாதிரி போங்க. ஒரு 5 o'clock இல்லை 6 o'clock அந்த மாதிரி போய் பாருங்கள். சூப்பராகவே இருக்குது.
நாங்கள் யாரெல்லாம் போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானும் அப்பா அம்மா நாங்கள் 3 பேரும் போயிருந்தோம். ஜாலியாக பீச்சில் என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கே பாருங்கள், அலை செம்ம அலை ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராகவே இருந்துச்சு. ஏன்னா ஈவினிங் டைம் அப்படின்றதுனால ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் உள்ளே போய் பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளே எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். நாங்கள் அந்த அதுக்கு வெளியே தான் நின்று பார்த்தோம். இங்கே பாருங்கள், தெரியுதா? வெளியே தான் இருந்து பார்த்தோம். செம்ம கூட்டம் வேறு. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு பார்த்துட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எங்கே போனீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அலை பார்த்தீங்களா? நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டு நைட்டு போல் அப்படி வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
நம்ம வீடியோ பிடிச்சிருந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.